ஒரு நல்ல பாடல் அமைந்தது. தமிழர்களோடு அதை பகிர்ந்து கொள்ளத் தோன்றியது. இயக்குனர் யுரேகா ஒரு கதை சொன்னார். சாதிகளாலும் சமயங்களாலும் பிளவுபட்டு கிடக்கிற ஓர் ஊரில் உப்புச்சாமியார் என்ற ஒரு சித்தர் உலவிக்கொண்டே இருக்கிறார், பாடிக்கொண்டே தெரிகிறார். அவர் பாட்டு மனிதர்களுக்கு விழிப்பு உண்டாக்குகிறது. சாதி சமய பிணக்குகளுக்கு எதிராக, அன்புக்கு ஆதரவாக, நிலையாமைக்கு ஆதரவாக, நிலைத்த தத்துவங்களுக்கு ஆதரவாக சித்தர் துனியில் ஒரு பாட்டு எழுத முடியுமா என்று கேட்டார் இயக்குனர். சித்தர் துனியில் என்ன, ஒரு சித்தர் பாடலாகவே புனைந்து விடலாமே என்று சொன்னேன். அது இது உங்கள் கண்களுக்கும் கருத்துக்கும் இந்த பாட்டு. சாதி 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 என்று சாற்றுகின்ற மானுடா, ஆதி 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 நாளில் சாதி என்பதேதடா, பாதி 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 நாளில் பாய்விரித்த சாதியால் நீதி நீதி என்ற ஒன்று நேரழிந்து போனதே. நூறு நூறு சாதி வந்து நொந்தழிந்து போனது, வேறு வேறு சமயம் வந்து வீதி நான்கு காணது. ஆறு நூறு கண்ட போதும் ஆழி என்பது ஒன்றுதான், வேறு வேறு மதமிருந்தும் வேதம் சொல்வது அன்புதான். ரத்தமில்லை என்ற போதும் கல்லிருந்து வாழுமே, சத்தமில்லை என்ற போதும் சொல்லிருந்து வாழுமே, வித்துமில்லை என்ற போதும் விண்ணிருந்து வாழுமே, செத்த பின்னும் செத்த பின்னும் செயலிருந்து வாழுமே. மண் புகுந்து போவதாலே மழையும் சாவதில்லையே, விண்கடந்து போவதாலே மேகம் சாவதில்லையே, கண்கடந்து போவதாலே காற்றும் சாவதில்லையே, உன் உடம்பு போவதாலே உலகிலாமல் போகுமா? உப்பில்லாத வாழ்க்கை இந்த உலகமெங்கும் இல்லையே, தப்பில்லாத மனிதர் யாரும் தரணி எங்கும் இல்லையே. உப்பளத்தில் சீனி அள்ள ஓடுகின்ற மானுடா, அப்பளத்தில் வீடு கட்ட ஆசை என்ன ஆசையோ? எந்த நாடு சென்ற போதும் காணும் வானம் ஒன்றுதான், எந்த ஊரில் வாழ்ந்த போதும் வந்த காற்று ஒன்றுதான், எந்த மண்ணில் நட்ட போதும் பூவின் வாசம் ஒன்றுதான், எந்த நாளில் நேர்ந்த போதும் சாவின் தன்மை ஒன்றுதான். கையில் உள்ள எதுவும் உனது கையின் சொந்தமில்லையே, பையில் உள்ள பொன்னும் உனது பையின் சொந்தமில்லையே, தையில் காணும் விளைவு யாவும் தையின் சொந்தமில்லையே, மெய்யில் காணும் ஜீவன் மட்டும் மெய்யின் சொந்தமாகுமா? வீழ்வதற்கு முன்பு கூட கனி கொடுக்கும் மாமரம், போவதற்கு முன்பு கூட இசை கொடுக்கும் பூங்குயில், ஓய்வதற்கு முன்பு கூட ஓசை காட்டும் பேரலை, சாவதற்கு முன்பு நீயும் சாவை வென்று நில்லடா.